அனைவருக்கும் வணக்கம் அதிகாரம் பதினாறு குறையுடைமை குரல் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதன் பொருள் தன்னை தோண்டுபவரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக்கொள்வதே தலைசிறந்த பண்பாகும் குரல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இதன் பொருள் தீமை செய்பவரையும் கொள்க அப்படி கொள்வதை விட அதனை மறந்து விடுவது இன்னும் நன்றாம் குரல் நூற்றி ஐம்பத்தி மூன்று இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை இதன் பொருள் வறுமையுள் கொடிய வறுமை வந்த விருந்தினரை உபசரிக்காதது ஆகும் வலிமையுள் சிறந்த வலிமை அறிவில்லாதவர் செய்த குற்றத்தை பொருத்தல் ஆகும் குரல் நூற்றி ஐம்பத்தி நான்கு நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதன் பொருள் நிறையுடையவன் என்னும் பண்பு ஒருவனை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமென்றால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும் குரல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து இதன் பொருள் தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை உலகம் மதிக்காது அதனை பொறுத்து கொண்டவரை பொன்போல் போற்றி மதிக்கும் குரல் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் இதன் பொருள் தீங்கு செய்தவர்களை தண்டித்தவர்களுக்கு இன்பம் ஒரு நாள் மட்டுமே ஆனால் பொறுத்தவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் உண்டு குரல் நூத்தி ஐம்பத்தி ஏழு திறநல்ல தற்பிறர் செய்யினும் நூனொந்து அறநல்ல செய்யாமை நன்று இதன் பொருள் நமக்கு தீயனவற்றை பிறர் செய்தால் அச்செய்கையின் பின் அவருக்கு துன்பம் நேருமே என்று வருந்தி அறம் பிறழாது இருப்பதே நன்றாம் குரல் நூத்தி ஐம்பத்தி எட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் விடல் இதன் பொருள் ஆணவத்தினால் தீமை செய்தவர்களை தாம் தம்முடைய பொறுமை என்னும் தகுதியினால் வென்றுவிட வேண்டும் குரல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோர்க்கிற்பவர் இதன் பொருள் எல்லை மீறி தீய சொற்களை பேசுவோரை பொறுத்து கொள்பவர்கள் போல தூய்மையானவர் ஆவர் குரல் நூற்றி அறுபது உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் இதன் பொருள் உணவு உண்ணாமல் நோன்பு இருப்பவர் கூட பிறர் சொல்லும் கொடும் சொற்களை பொறுப்பவர்க்கு அடுத்த நிலையிலேதான் பெரியவராக கருதப்படுவர் அதிகாரம் பதினேழு அழுக்காராமை குரல் நூற்றி அறுபத்தி ஒன்று ஒழுக்கார கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு இதன் பொருள் தன் உள்ளத்தில் பொறாமை எண்ணம் இல்லாத தன்மையினையே ஒருவன் தனக்கு உரிய வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ வேண்டும் குரல் நூற்றி அறுபத்தி இரண்டு விழுப்பேற்றின் அத்தொப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் இதன் பொருள் யாரிடத்தும் பொறாமை இல்லாமல் இருப்பது சிறந்த பண்பாகும் அதற்கு ஒப்பான பண்பு வேறு எதுவும் இல்லை குரல் நூற்றி அறுபத்தி மூன்று அரன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான் இதன் பொருள் தனக்கு அறமும் உயர்வும் சேர்வதை விரும்பாதவனே பிறனுடைய உயர்வைக் கண்டு மகிழாமல் அதற்காக பொறாமைப்படுவான் குரல் நூத்தி அறுபத்தி நான்கு அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கறிந்து இதன் பொருள் பொறாமையால் துன்பமே உண்டாகும் என்பதை அறிந்த அறிவுடையோர் அந்த பொறாமையால் தீய செயலை செய்யமாட்டார்கள் குரல் நூத்தி அறுபத்தி ஐந்து அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் கேடீன்பது இதன் பொருள் பொறாமை உடையவரை கெடுப்பதற்கு வேறு எந்த பகையும் வேண்டாம் அதுவே போதும் பகைவர் கேடு செய்ய தவறினாலும் அது தவறாமல் அந்த கேட்டினை தந்துவிடும் குரல் நூற்றி அறுபத்தி ஆறு கொடுப்பது அழுக்கருப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் இதன் பொருள் பிறர்க்கு உதவியாக கொடுக்கப்படும் பொருளைக் கண்டு பொறாமைப்படுகிறவனின் குடும்பம் உடுக்க உடையும் உண்ண உணவும் இல்லாமல் கெடும் குரல் நூற்றி அறுபத்தி ஏழு அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும் இதன் பொருள் எவரிடமும் பொறாமையோடு இருப்பவனை விட்டு திருமகள் நீங்குவாள் போகும்போது வறுமையாகிய மூதேவியை காட்டிவிட்டு செல்வாள் குரல் நூத்தி அறுபத்தி எட்டு அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுழி விடும். இதன் பொருள் பொறாமை என்று கூறப்படும் பாவி ஒருவனுடைய செல்வத்தை கெடுத்து அவனை தீய வழியிலும் செல்லும்படி செலுத்திவிடும் குரல் நூற்றி அறுபத்தி ஒன்பது அவ்விய நெஞ்சத்தான் அக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் இதன் பொருள் பொறாமை மனம் கொண்டவனின் உயர்வும் பொறாமை இல்லாத சிறந்தவனுடைய தாழ்வும் ஆராயத்தக்கவை குரல் நூற்றி எழுபது அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அத்திலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் இதன் பொருள் பொறாமையுடையோர் வளமாய் வாழ்ந்ததும் இல்லை பொறாமை இல்லாதோர் வளம் குன்றி வாழ்ந்ததும் இல்லை அதிகாரம் பதினெட்டு விக்காமை குரல் நூத்தி எழுபத்தி ஒன்று நடுவின்றி நண்பொருள் வெக்கின் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும் இதன் பொருள் நடுவு நிலைமை இல்லாமல் பிறர்க்குரிய பொருள் மீது ஆசை கொண்டால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும் குரல் நூத்தி எழுபத்தி இரண்டு படுபயன் வெக்கி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர் இதன் பொருள் நடுவு நிலைமை தவறுவதற்கு வெட்கப்படுகிறவர்கள் தமக்கு பெரும் பயன் என்றாலும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார் குரல் நூற்றி எழுபத்தி மூன்று சிற்றின்பம் வெக்கி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர் இதன் பொருள் பிறர் பொருளை விரும்புவதால் கிடைப்பது நிலையற்ற இன்பம் எனவே சான்றோர் நிலையற்ற இன்பத்திற்காக அறம் இல்லாதவற்றை செய்ய மாட்டார்கள் குரல் நூத்தி எழுபத்தி நாலு இளமென்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற உண்மையில் காட்சியவர் இதன் பொருள் ஐம்புலன்களையும் வென்ற குற்றமில்லாத அறிவை உடையவர் யாம் வறுமையில் இருக்கிறோம் என்று எண்ணியும் பிறர் பொருளை விரும்ப மாட்டார்கள் குரல் நூத்தி எழுபத்தி ஐந்து அஹ்ஹி அகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெகி வெறிய செய்யின் இதன் பொருள் பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவோர் கூர்மையான பரந்த அறிவை பெற்றிருந்தும் என்ன பயன் குரல் நூற்றி எழுபத்தி ஆறு அருள் வெஹி கண் நின்றான் பொருள் வெக்கி பொல்லாத கெடும் இதன் பொருள் அருள் நிறைந்த வாழ்வு வாழும் நன்னெறியில் நிற்பவனும் கூட பிறர் பொருளை விரும்பினால் அழிந்து போவான் குரல் நூற்றி எழுபத்தி ஏழு வேண்டர்க்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கரிதாம் பயன் இதன் பொருள் பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவதால் பெரும் ஆக்கத்தை விரும்ப வேண்டாம் அதன் பயன் பெருமையாக அமையாது குரல் நூற்றி எழுபத்தி எட்டு அக்காமை செல்வத்திற்கு யாதெனின் விகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள் இதன் பொருள் ஒருவனது செல்வ வளம் குறையாமல் இருப்பதற்குரிய வழி யாதென்றால் அவன் பிறர் பொருளை விரும்பாமல் இருப்பதே ஆகும் குரல் நூத்தி எழுபத்தி ஒன்பது அறநறிந்து வெக்கா அறிவுடையார் சேரும் திறன் அறிந்தாங்கே திரு இதன் பொருள் செல்வமானது அறநெறியை அறிந்து பிறர் பொருளை வருடத்தே சென்று சேரும் குரல் நூற்றி எண்பது இறல் ஈனும் எண்ணாது வெக்கின் விரல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்கு இதன் பொருள் வரும் துன்பத்தை நினைக்காமல் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டால் அது அழிவைத் தரும் அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியை தரும் நன்றி